இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியத்தில் இருக்கோம். நம்ம தளபதி வருகையை பற்றி இங்கே உள்ள மக்கள்கிட்ட நேரடியாக போய் அவங்கள கருத்து கணிப்பு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நாங்கள் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வரோம். நம்ம தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. வருகின்ற 2026இல் தளபதிக்கு உங்கள் ஓட்டு செலுத்துவீங்களா என்னன்றதை இந்த வீடியோ மூலியமாக
இந்த காஸ்டியூம் பாருங்க, இந்த காஸ்டியூம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வெற்றி கொடி நடத்துறாருல, மாநாடு நடத்துனார்ல, அப்போ விஜய் என்ன காஸ்டியூம் வந்தார்?
நீங்கள் போட்டிருக்க அதே காஸ்டியூம் தான் போட்டிருக்காங்க.
சரி, இதோட உங்களுக்கு கருத்து தெரியாது சொல்ல தேவையில்ல. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது. கரெக்டாக இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியம் தாதம்பேட்டை என்ற ஒரு கிராமத்தில் இருக்கும்.
2026இல் ஆட்சி மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம். விஜய்க்கு ஓட்டு போடுறோம். என் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 200 ஓட்டு தயார் பண்ணுவோம்.
இப்போ இன்றைக்கு இருக்கும் அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் வந்து இது வந்து நான் வந்து பார்த்த வரைக்கும் இதோட கலைஞர் ஆண்டார், ஜெயலலிதா ஆண்டாங்க, எம்ஜிஆர் ஆண்டார், காமராஜர் ஆண்டிருக்கார் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு பிறகு இப்போ கலைஞர் மகன் ஆள்றாரு. ஒவ்வொருத்தரும் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குது. ஆனால் மக்களுக்கு எந்த சலுகையும் வந்து சேர மாட்டேங்குது. இடையில இருக்கிறவங்க பொறுக்கி சாப்பிட்றாங்க. இதனால் ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். விஜய்க்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவோம், விஜயை ஆதரிப்போம்.
ஓகே, நன்றி.
ஓட்டு போட்டு ஜெயிச்சவங்கெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்போ தலைவர் வந்து செய்ய போகிறாங்க. தலைவரை நம்பி இருக்கிறோம், செய்வாங்களா?
செய்வாங்க, செய்வாங்கம்மா, அதெல்லாம்
கண்டிப்பாக செய்வாங்க.
ஆ.
விஜய்க்கு தாங்க நான் வாக்களிக்க போகிறேன். விருப்பம்தான். ஒரு நடிகர் வந்து வரலன்னா அவர் வரல சம்பாதிச்சு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. வந்தாக்கா ஏன் வந்திருக்காரு, ஏன் நடிக்க வேண்டியதானு சொல்லுவாங்க. வாய்ப்பு கொடுப்போம்.
விஜய்க்கு தான் ஓட்டு. என்ன விஜய் தான் வரணும். விஜய்க்கு ஓட்டு போடுறது நாங்கள் வீட்டில் எல்லாரும் போடுறோம். வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் போடுறோம். விஜய் தான் வரணும், தளபதி தான் வரணும், அவராக சிஎம்மாக வரணும்.
அவர் எப்போ வருவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா எங்கள் ஓட்டு அவருக்கு தான். அவர் எப்போ வருவாருங்கிறத மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே உள்ளவங்களாம் எங்களுக்காக எந்த வசதியுமே செய்யலை. இது வரைக்குமே ஒரு வசதி கூட எங்களுக்கு செய்யலை. இவருனாவது வந்து எங்களுக்கு ஏதாவது செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அவரை வரவேற்கிறோம்.
ஓகே, நன்றி.
10 ஓட்டு இருக்கு, 10 ஓட்டுமே விஜய் சாருக்கு தான்.
ஓகே,
கண்டிப்பாக நாங்கள் 2026இல் தளபதி தான் சிஎம்மாக வரணும்னு ஆசைப்படுறோம். எங்கள் ஃபேமிலி ஓட்டு எல்லாமே விஜய்க்கு தான். நம்ம தளபதி வந்துட்டு, நான் மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கேன். அந்த குழு சார்பாக ஒரு 100 ஓட்டு கண்டிப்பாக நான் தளபதிக்கு வாங்கி கொடுப்பேன். 2026இல் தளபதி தான் சிஎம், தளபதி தான் சிஎம்மாக வரணும். அதை நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். நன்றி.
ஓகே, நன்றி.